நீங்கள் கொஞ்சமாக இருக்கக்குள்ளேயே பண்ண வேண்டியதாங்களே இதை.
இது ஆ கொஞ்சமாக இருக்கும்போது பண்ணி தான் இல்லாமல் இருந்தது.
நான் அன்றைக்கி துடப்பத்தை காய வச்சிங்களா, அந்த துடப்பத்தில் அவ்வளோ ஏறிக்கிச்சு.
பத்தியா தெரிஞ்சிருக்கணும். எங்கே அந்த இது தெரியலையே, வத்தி பெட்டி.
இதுக்கு ஒரே வழி ஏதாவது சத்தை கித்தையே போட்டு கொளுத்தி விடுங்க.
அதான் இப்போ அதுதான் கொளுத்திருக்கோம்.
சத்தத்தை இந்த பேப்பரை கீப்பரை போட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ஒரு அடியாக இது பண்ணுங்க.
ஆ
இந்த மரத்தெல்லாம் ஏறிக்கிச்சு, அதுக்கு மேலே இருந்து வர விழுது. ஓடி பாருங்க, இறங்குது பாருங்க.
இது வந்து இந்த கம்பளி பூச்சி லைவ் போட்டிருந்தேன் இல்லைங்களா? ஸோ மரத்தை கிளையெல்லாம் இதால் இழுத்து தள்ளிட்டு ஆ ஆ அந்த அண்ணன் ஏதோ ஹெல்ப் பண்ணுறாரு. நான் வந்து இந்த செத்தையை வாரிட்டு வந்து போட்டு கொளுத்தலான்னு, அப்புறம் ஏற்று விட்ட அண்ணன் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணார். இந்த அட்டையை வந்து இதில் இப்படி கட்டிடுங்க, கட்டிட்டு துணியை போட்டு சுற்றிடுங்க. ஸோ கெரோசின் இருந்ததுன்னா கொளுத்தலாம், என்கிட்ட இல்லை நான் சொன்னேன். சரிம்மா நான் அந்த டின்னை தரேன், அதை ஊற்றி பந்தம் மாதிரி காட்டி விடுங்க அப்படின்னாரு. இப்போ வந்து நம்ம ஒரு நீட்டு குச்சி எடுத்துக்கினா அந்த குச்சியில் இதை கட்டுறேன். அவர் கொடுத்த அந்த இதை வச்சு இதை கட்டிக்கோ. அட்டையை டைட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கட்டிட்டேன். இதுக்கு மேலே இப்போ இன்னொரு சு துணியை வந்து கட்டும். வந்து கையில் இப்படி கட்டிக்கினாங்க. பந்தம் ரெடி பண்ணுறோம். டின்னை ஊற்றியாச்சு, அதில் கொஞ்சம் பந்தம் கட்டுறோம், கொளுத்திட்டோம். எவ்வளோ கம்பளி பூச்சி பாருங்கள், எவ்வளோ கம்பளி பூச்சி பாரு.
கீழே கீழே கட்டுங்க, மேலே வச்சுருங்க, கீழே கட்டுங்க.
கீழே காட்டவா?
கீழே கட்டினா தான் பல பலன்னு கொட்டுவார் அவர்.
சரி,
கீழே காட்டுங்க, கீழே காட்டுங்க, இதில் காட்டுங்க.
இது இல்லையா?
அதோ அதோ பாருங்க, அதோ பாருங்க, கீழே கொட்டும் அப்போ தான்.
எங்கண்ணா? சரி, இங்கே தானே கீழே வைக்க சொன்னாங்க.
ஆ அந்தாண்ட அந்தாண்ட கீழே இன்னும் உள்ளே தள்ளுங்க. ஆ அவ்வளோதான்,
இந்த ஐடியா வந்து கொடுத்தது இந்த அண்ணன் தாங்க. பந்தம் கொளுத்தி காமிக்கலாம் அப்படின்ற ஐடியா. அவர் தான் டின்னரும் கொடுத்தாரு.
அங்கெல்லாம் முடிஞ்சிச்சு. அப்படியே இன்னும் கீழே வாங்க அப்படியே.
ம்.
ஆ
இப்போ எவ்வளோ கம்பளி பூச்சிடாப்பா. இங்கே வைக்கலாம்ல, நான் சூடு தாங்காமல் விழும் அதில் கீழவே
ஆ ஆ அதுதான் அப்படி கொட்டுறது போல போல கொட்டுறாரு.
கொட்டுறாரு இல்லை?
ஆ அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும் வைங்க.
ஆமாம், Okay okay. நம்ம அந்த கீழ் சைடு வச்சோம்னா அவர் எல்லாம் அப்படியே பொல பொலன்னு கொட்டுறாரு, சூடு தாங்காமல் கீழே.
ம்
ஆனால் உண்மையிலே இது நல்ல ஐடியா தான். ஏன்னா அது எரிஞ்சதுன்னா டக்குன்னு எரிஞ்சிரும். இது துணி வந்து அப்படியே நின்று எரியுது.
அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க இந்த பக்கம். ஆ ஓகே.
என்னண்ணா?
ம் அப்படியே
இப்போ ஆனால் ரொம்ப இதனால்
அதை கொஞ்சம் காட்டி விடுங்க.
அதான் அது கண்டிப்பாக காட்டணும். மண்
ஆ மேலே மேலே கொஞ்சம் காட்டுங்க அப்படியே. ஆ அந்த இடம் தான்.
எப்படிங்களா?
அப்படியே அது உள் பக்கமாக உள் பக்கமாக. ஐயோ இது பிச்சுட்டு போயிட மாட்டிருக்கேன், அவுத்துக்க மாட்டேன்.
என்னண்ணா? அதுக்காக தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணேன் நான், கடாமுடான்னு இழுக்காமல் இழுத்துக்கோன்ட்டு.
இல்லை அந்த மூளையாக வைங்க.
நீங்கள் சொல்கிறீங்களா?
ஆ இந்த கீழே இன்னும் கொஞ்சம் தாண்ட. ஆ அங்கே தான். ம் அங்கே தான் படலமாக இருக்கார். அதை காமிச்சிட்டு அந்த மூளை அதை கீழே, அது அதை முன்னாடி முன்னாடி இன்னும் போங்கன்னா அங்கே அது கீழே. ஆ கொட்டுது பாருங்க.
ஆனால் உண்மையிலே வாசலில் முருங்கை மரம் வைக்கிறத இனிமேல் அவாய்ட் பண்ணிக்கணும்.
வா அதனால தான் வாசலில் முருங்கை வைக்கக்கூடாதுன்னுக்குறாங்க.
அதான் வைக்கக்கூடாது, தேவையில்ல. போ, வாசலில் முருங்கை மரமே தேவையில்ல. சரி, ஏதோ கீரை கிடைக்குதே,
அதில் இந்த ம இந்த மரத்துலேயே ஊறப்பட்டது இருக்குது.
ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
இப்போதான் ஊறப்பட்டது இருக்குது.
இந்த இதுலேருந்து இதுக்கு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
அதான்
அப்படியே இது எரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். கொஞ்சம் அள்ளிட்டு வந்து போட்டுரும் அது கூட அந்த சத்தலை. ஏன்னா அந்த மரத்தில் கொஞ்சம் இருக்குது, அங்கே போய் கொஞ்சம் லைட்டாக வச்சு விடும். அது வரைக்கும் இது எரிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். இந்த மரத்தில் இந்த மரத்தை ஆனால் வெட்ட மனசு இல்லை. ஏன்னா நிறைய பூ வ வச்சிருக்கு, இவ்வளோ பூ வச்சிருக்கு. ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக பூ காய். அதனால் வெட்டுறதுக்கு மனசு இல்லை.
அவங்க யாரோ ஐடியா பண்ணி கிளையெல்லாம் வெட்டி விட்டாங்களாட்டு.
ஆ யாருண்ணா?
நான் உங்கள் வீட்டில் இருக்காட்டுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம், அவங்க தான் வெட்டி விட்டாங்க. அதெல்லாம் ஊற்றி ரெண்டாவது வந்திருக்காரு.
ம்.
ஊற்றிட்டேன் அன்னைக்கு கூட எல்லாத்தையும் எரிச்சு விட்டனே.
நான் நல்லா மரமே இல்லாத வெட்டிடுவேன், புழு பூச்சி வராது.
ம்
அவர் மரத்தை காலி பண்ணுறதுலையே இருக்கார்.
கரெக்டாக சொன்னீங்க.
அப்படியே காட்டும் போது கொ கொட்டுதில்ல, அதில் கொஞ்சம் இந்த ஜவுத்தாள் பேப்பரெல்லாம் போட்டு விட்ரும், எரியட்டும். அடப்போ அநியாயமாக இருக்குது. ரெண்டு மூணு நாளாக இது ஒரு டென்ஷன் இருக்கிற வேலையில் இதுங்கக்கிட்ட வேறு மல்லு கட்டதா. நல்ல வேலை அந்த அண்ணன் வந்து இந்த ஒரு ஐடியா சொன்னார், இந்த பந்தம் கொளுத்தி காமிக்கலாமா அப்படி சொல்லிட்டு. நல்ல ஒரு சூப்பர் பிளான். ஒரு கழியில் துணியை சுருட்டி, துணி சுருட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ரவுண்டாக ஒரு பேப்பரை சுருட்டி அதில் துணியை கட்டி கொஞ்சோண்டு கெரோசின் இருந்தால் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா டின்னர் கொடுத்தாரு அவர். அதை ஊற்றி காமிச்சேன். இவ்வளோ நேரம் ஆனால் எரியுதுங்க இந்த துணி பிடிச்சிக்கிட்டு போல். நல்ல வேலை கா மார்னிங்கே வந்து குழந்தைக்கு லஞ்சு ரெடி பண்ணதுனால இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது, இல்லைன்னா கஷ்டம்தான். இதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்ணும். லைவ் போட்டேன் அந்த மரத்தை வெட்டுறதெல்லாம் பாருங்கள். வாசலில் வைக்காதீங்க முருங்கை மரம், ஐயோயோ ரொம்ப கஷ்டம் போல். வச்சா ஏதாவது ஒன்று அப்படி சைடில் கீழே வச்சு விட்டுறலாம், அந்த வாசல் சைடு வைக்கக்கூடாது. இது சோப்பு வந்து நான் லைவில் சொல்லியிருப்பேன், சோப்பு கரைச்சி ஊற்றிடணுமா. ஊற்றிட்டு அப்பயும் சாவாதான், ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து அந்த மயக்க நிலையில் இருக்கும்போது ரெண்டாவது ஊற்றணுமா. ஊற்றிட்டு விட்டுறக்கூடாதான், எல்லாத்தையும் கூட்டி கொளுத்தி விடணுமா. அடப்போ எங்கே சோப்பு கரைச்சி கொஞ்சமாக இருந்தால் ஊற்றலாம், மரம் ஃபுல்லாக இருந்தால் என்ன பண்ணுறது? அண்ணாண்ட மரம் பார்த்தீங்களா அதில். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், கம்ப்ளீட்டாக வெட்டிட்டேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது மரத்தை வெட்ட, என்ன பண்ணுறது. மரத்துக்காக பார்த்தோம்னா இங்கே நம்மளுக்கு ஏற்ற வீடு அக்கம் பக்கம் வீடெல்லாம் வா போய் ஏறிக்கிட்டு பிரச்சனை, அதனால் வெட்டி விட்டேன். ஓகே, இது முடிஞ்சுது. இப்போ இதில் கீழே வச்சுட்டு சத்தெல்லாம் வாரி போடும்.
பந்தம் எவ்வளோ நேரம் வரைக்கும் எரியுது, பரவாயில்ல, நல்ல ஐடியா தான். நான் போயிட்டு அங்கே போயிட்டு மாடு வந்துக்குது இந்த கம்பளி பூச்சியில். இது எதுக்கு இப்போ வந்துக்குதுன்னு தெரியல. இந்த பாருங்க செவுத்து மேலே ஓ போயிடு.
உட்காந்துக்கிறாங்க, சாப்பிட்டாங்க, அவங்க குடிச்சாங்க, சாப்பிட்டாங்க.
ஐயோ, அது எவருக்கு? எல்லாருக்கும் தலை நிறைய மேய்ச்சிட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. ஆமா ஆமா.
ஒரு வழியாக க்ளீன் பண்ணியாச்சுங்க கம்பளி பூச்சை. இது நம்மளுக்கு மட்டும் தொந்தரவு கொடுக்கல, எதிர்த்த வீடு பக்கத்து வீடு எல்லார் வீட்டுக்கும் தொந்தரவு கொடுக்குது. இவ்வளோ நேரம் ஆச்சு, டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு மேலே. ஒரு வழியாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இனிமேல் வாசலில் கா முருங்கை மரம் வைக்கக்கூடாதுப்பா. ஆனால் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முருங்கை வைத்தவன் வெறுங்கையோட போவான். அது எதுக்காக அப்படின்னா, எந்த ஒரு நம்ம அடிக்கடி வந்து முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால முருங்கைக்காய் அந்த பூவெலாம் நம்ம உபயோகப்படுத்தும் பொழுது நம்மளுக்கு அனிமிக் இல்லாமல், அதாவது நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து எந்த ஒரு நோயும் வராமல் தடுக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கு தான் முருங்கை வைத்தவன் வெறுங்கையோட போவான் அப்படின்ற ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த பழமொழியை சொன்ன நம்ம முன்னோர்கள் தான் இதையும் சொல்லியிருப்பாங்க, வாசலில் முருங்கை மரம் வைக்கக்கூடாதுன்னு. அதுக்கு ரீசன் இதான் போல். ஸோ கம்பளி பூச்சி வரும், வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்கள கூட தடுக்கும் போல். வச்சோம்னா எங்கேயாவது சைடில் பக்கத்து வாட்டத்தில் ஒன்று வச்சுட்டு அதை நோட் பண்ணிக்கணும், கம்பளி பூச்சி இருக்கா என்ன ஏதுன்னு பராமரிச்சுக்கணும். முருங்கை மரம் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம், பட் பராமரிச்சுக்கணும், அதான் முக்கியம். நம்ம பராமரிக்கலைன்னா இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டியதுதான். ஏன்னா அது ஒத்துச்சுன்னா அப்படியே முட்டை முட்டை முட்டையாக இதை பாருங்க, கை எந்த பெருசு இருக்குது பாருங்க, இந்த சிவப்பா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம வந்து ஓகே, சின்ன பசங்க தாங்கிக்காதுல்ல. அதனால தான் இந்த கம்பளி பூச்சி எரிக்கிற படலம். அப்படி இதை பாருங்க, நான் பேசிகிட்டு இருக்கேன், இந்த பாருங்க மேலே முருங்கை மரத்துலேருந்து தொங்குறாரு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு, அப்படியே தொங்கிட்டு வராரு. கொஞ்சம் கேமரா மேலே காமிக்கிற பாருங்க, அப்படி தொங்கிட்டு முருங்கை மரத்துலேருந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு வராரு. எங்கே போய் சொல்கிறது? இந்த மாதிரி நிறையா வந்துச்சு. எரிச்சு போட்ட இது பண்ணியாச்சு. அவர் அப்படியே வரார் தொங்கிட்டு மேலே. இந்த தென்னை மரம் இருக்கு இல்லையா, தென்னை மரத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. அப்படியே ஊஞ்சல் ஆடிட்டு வரார். அவரும் வரார் போல் வீடியோ பார்க்க.